சகலரும் சட்டத்தின் முன் சமமானவர்கள், எவருக்கும் சிறப்பு சலுகை வழங்கப்பட மாட்டாது. ஊழல் மோசடியாளர்கள், அரச நிதி முறைகேடாக பயன்படுத்தியவர்கள் அனைவரையும் சட்டத்தின் முன் கொண்டு வருவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அலரி மாளிகையில் நேற்று நடைபெற்ற தேசிய பிக்கு தின நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
නීතිය විධානයේ ආධිපත්‍යය, බලය, ධනය තියෙන අයට එක නීතියක්, දුප්පත් දුබල අයට තව නීතියක් බවට අපේ නීතිය පරිවර්තනය වෙලා තිබුණා. නීතියට බය නැති, තමන්ගේ බලය හමුවේ, තමන්ගේ ධනය හමුවේ නීතියෙන් බේරෙන්න පුළුවන් කියලා සංස්කෘතියක් නිර්මාණය වෙලා තිබුණා.
அரச நிர்வாகம் பல்வேறு கட்டமைப்பில் வீழ்ச்சி அடைந்துள்ளது. இது கடந்த காலங்களில் பிரதிபலனாகும். பிரதி பொலிஸ்மா அதிபரின் மனைவி புதையல் தோண்டுகிறார். பதில் பொலிஸ்மா அதிபர் அதனை பார்த்து கொண்டிருக்கிறார். நாடு எங்கு செல்கிறது? இராணுவத்தின் பிரதான அதிகாரி புதையல் தோண்டியுள்ளார். இதற்கு பெண்ணொருவர் பலி கொடுக்கப்பட்டுள்ளாரா என்பது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சிறைச்சாலையில் எவ்வித அனுமதியும் இல்லாமல் சிறை கைதிகள் சட்டவிரோதமான முறையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் பாதாள குழுக்களின் தலைவர்களுக்கு கடவுச்சீட்டு வழங்கியுள்ளது. ராச்சியத்தின் பாதுகாப்புக்காக பயன்படுத்தப்பட வேண்டிய ஆயுதங்கள் இராணுவ முகாமில் இருந்து வெளியாட்களுக்கு விற்கப்பட்டுள்ளன. அரச அதிகாரிகள் தமது பொறுப்பை பணத்தால் மதிப்பிட்டு முறையற்ற வகையில் செயற்பட்டுள்ளனர். இதனால் சமூக கட்டமைப்பும் பொருளாதாரமும் வீழ்ச்சியடைந்துள்ளன. விசாலமான கட்டிடங்கள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவற்றால் எவ்வித பயனும் கிடைக்கவில்லை. சகலரும் சட்டத்தின் முன் சமமானவர்கள். எவருக்கும் சிறப்பு சலுகை வழங்கப்பட மாட்டாது. ஊழல் மோசடி, அரச நிதி முறைகேடாக பயன்படுத்தியவர்கள் அனைவரையும் சட்டத்தின் முன் கொண்டு வருவேன். இது அரசியல் பழிவாங்கல் அல்ல. இந்த சமூகத்தில் சட்டவாட்சியை உறுதிப்படுத்த வேண்டும். சட்டவாட்சியை கடுமையாக அமுல்படுத்த எடுத்துள்ள தீர்மானங்களை இடைநிறுத்தப் போவதில்லை. கூச்சலிடுபவர்கள் முடியுமானவரை கூச்சலிடட்டும், அழட்டும். அரச அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்த அரசியல்வாதிகளுக்கு அனுமதி இல்லை. ஆட்சியாளர்கள் மக்கள் மத்தியில் மனசாட்சியுடன் செயற்பட வேண்டும். ஆட்சியாளர்கள் அரச நிதியை முறைகேடு செய்துவிட்டு மக்களிடம் சட்டத்தின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், உங்களின் கடமையை நிறைவேற்றுங்கள் என்று குறிப்பிட முடியாது. மக்களாணை அரச நிதியை மோசடி செய்யும் வரம் அல்ல என்பதை உறுதிப்படுத்துவோம். இதற்கான சட்டங்கள் உருவாக்கப்படும். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இல்லம் வழங்கப்பட வேண்டும் என்று சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் சட்டத்தில் எவ்விதத்திலும் வீட்டின் அளவு பற்றி ஏதும் குறிப்பிடப்படவில்லை. இதனால் ஆட்சியாளர்கள் தமது வீட்டை முப்பத்து ஐந்தாயிரம் சதுர அடியாக பெற்றுக்கொண்டார்கள். இது நியாயமானதா? கோவிட் பெருந்தொற்று காலத்தில் அந்த வீட்டை புனரமைப்பதற்காக நானூறு மில்லியன் ரூபாய் அரச நிதி செலவிடப்பட்டுள்ளது. இந்த சிறப்புரிமைகளை எதிர்வரும் மாதம் முதல் வாரத்தில் ரத்து செய்வேன். நாட்டை திருத்த வேண்டுமாயின் இவ்வாறான கடுமையான தீர்மானங்களை எடுக்க வேண்டும். அரச நிறுவனங்கள் அரசியல் அமைப்பினால் தமக்கு உரித்தாக்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய செயற்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
අපේ රටේ කවර හෝ දිනක අපරාධයකට අහුල් වී තිබෙනවා නම්, කවර හෝ දිනයක දූෂණයකට අහුල් වී තිබෙනවා නම්, කවර හෝ දිනයක බලය අයුතු ලෙස උපයෝග කරගෙන තිබෙනවා නම්, කවර හෝ දිනයක මහජනයාගේ ධනය රිසිසේ නාස්ති කොට තිබෙනවා නම්, ඒ සෑම කෙනාම නීතිය හමුවට ගෙන ඒම සඳහා උපරිම ප්‍රයත්න දරනවා.